எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக T N P S C செயல் பகுதியில் உள்ள எதிர்ச்சொல் பகுதியில் தொடர்ச்சியாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நினைத்து எதிர்ச்சொல் பார்த்திங்கன்னா மறந்து, நினைத்து மறந்து. நொய்மை திட்பம், நொய்மை வந்து திட்பம். பரவி சுருங்கி, பரவி வந்து சுருங்கி. பகல் இரவு, பகல் எதிர்ச்சொல் இரவு. பன்மை ஒருமை, பன்மை ஒருமை. நிறைவு குறைவு, நிறைவு குறைவு. நாளங்காடி அல்லங்காடி, நாளங்காடினா அல்லங்காடி. நன்று தீது, நன்று எதிர்ச்சொல் வந்து தீது. நண்பர் பகைவர், நண்பர் வந்து பகைவர். நோதல் தணிதல், நோதல் வந்து தணிதல். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம நாளைக்கும் தொடர்ச்சியாக T N P S C பகுதியில் உள்ள எதிர்ச்சொல் பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சி வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.